திருவிழாவில் நடைபெற்ற பச்சை காளி பவளக்காளி ஆக்ரோஷ ஆட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மெய்சிலிர்த்து பார்த்தனர். மாமாக்குடி ஊராட்சியில் காளியம்மன் கோவில் தெருவில் உள்ள கோமலாம்பிகை என்னும் இலுப்பை தோப்பிடையாள் அம்பாள் கோவிலில் பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டம் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மாமாக்குடியில் கோமலாம்பிகை என்னும் தோப்பிடையாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் ஒட்டி பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டம் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நடந்தது. இதனையொட்டி நான்கு கால அபிஷேக ஆராதனையும் கரகம் புறப்பாடும் நடந்தது. அப்போது பச்சைக்காளி பவளக்காளி காளி வேடம் அணிந்து காளியாட்டம், பால் காவடி, அலகு காவடி, பறவை காவடி உள்ளிட்ட காவடிகளுடன் அக்ரஹார குளக்கரையிலிருந்து கோவிலை சுற்றியுள்ள வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோமலாம்பிகை என்னும் தோப்பிடையாள் அம்மனுக்கு பால், தேன், இளநீர், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் நடந்தது. இதையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறையாறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் கிராம மக்கள் செய்திருந்தனர். இரவில் பிரசித்தி பெற்ற பச்சைக்காளி பவளக்காளி ஆக்ரோஷ ஆட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி நின்று மெய்சிலிர்க்க பார்த்து தரிசனம் செய்தனர். முன்னதாக திடீரென கனமழை பெய்த நிலையிலும் ஏராளமான பக்தர்கள் மழையில் நனைந்தபடி பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.